எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை, அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதத்தின் துவக்கத்தில் 2ஆம் தேதியிலிருந்து புதன் ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் நீச்சம் பெற்றாலும் கூட ராசிக்கு 5ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வலுவாக ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுகஸ்தானத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். சூரிய பகவானை பொறுத்தமட்டில் மார்ச் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக வலிமையுடன் ராசிக்கு 4ஆம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். சூரியன் 5ஆம் இடத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய விருச்சிகம் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் மார்ச் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார். மார்ச் மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம செவ்வாயாக பயணிக்க உள்ளார். செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட இந்த மாதத்தின் முற்பகுதியில் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே பெரும்பாலும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே நல்ல பலன்களை ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானிடமிருந்து கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். மனோகாரகனான சந்திர பகவானை பொறுத்தமட்டில் 1ஆம் ராசியிலிருந்து 12ஆம் ராசி வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார். ஆனால் அதே சமயம் குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது போன்ற மிக முக்கியமான கிரகநிலைகளில் எந்தவிதமான மாற்றங்களும் இல்லாத ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. இப்படி கிரக நிலைகளின் அமைப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மாறுதலாக கிரகநிலைகளாக அமைகிறது.
இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன், மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது. சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேன் என்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்து வா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன் என்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது. அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலைப் போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலைப் போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சைக்கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னை போல் காகம் போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதை கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே, நான் காகமாகவே இருந்துவிடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக் கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குதல் உள்பட விவசாயம் சார்ந்த பணிகளும் மன நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் திருப்திகரமாக மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட மிக குறுகிய நாட்களில் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்குள் குருபகவான் மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்திற்குள் சென்று பயணிக்கவுள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பம் ரீதியாக பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் மிகவலுவாக மாறி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏனெனில் ராகு அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளிருந்தாலும் கூட அவற்றிற்கு சுமூகமாக தீர்வுகள் காணக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை ஞானக்காரரான கேது ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு உறுதி செய்கிறார். கேது லாபத்திலிருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கேது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிருந்தாலும் அதனுடைய தீர்வுகளை எளிதாக கண்டுபிடித்து அவற்றை சரிசெய்து முன்னேற்றங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எதிர்மறையான சிந்தனைகளை கற்பனையான அச்சங்களை நீக்கி நல்லபல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதோடு மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடமானத்திலுள்ள சொத்துக்கள் மற்றும் தங்க நகைகளை மீட்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சனிபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட உத்தியோகம் ரீதியாக பெரிய அளவிற்கு பிரச்சனைகளில்லை. ஆனால் பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது என்று சொல்லிவிட முடியாது. சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஏனெனில் சுகஸ்தானத்தில் சனிபகவான் அமர்ந்திருப்பது அவ்வளவு சாதகமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்பதை சனி தெளிவாக உறுதி செய்கிறார். எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் செயல்படுவது மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் உத்தியோகம் ரீதியாக மூன்றாம் நபர் எவரையும் நம்ப வேண்டாம். உங்களுடைய பணிகளை நீங்களே செய்வதால் நல்ல வளர்ச்சிகள் பெற முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அதேபோன்று பல்வேறு வகையான முன்னேற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. ஏனெனில் மிகவலுவாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார். எனவே அபரிவிதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரனும் ராசிக்கும் மூன்றாம் இடத்திலிருந்து விலகி ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் அமருகிறார். சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகள் மிகச்சிறப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சுக்கிரன் நிறைந்து கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்தையும் மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் பகவானின் அமைப்பு சாதகமாகத்தான் இருக்கிறது.
நீச்சம் பெற்றாலும் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. பெண்களைப் பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். தொழில் ரீதியான பணிகளும் தாமதமில்லாமல் செய்வதற்கான வாய்ப்புகள் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து விநாயகப் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள்.